விவசாயிகள் ஏன் தற்கொலை செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பார்க்க போகிற இந்த விஷுவல்னால தான் விவசாயிகள் வந்து தொடர்ந்து தற்கொலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பூசணிக்காய். கிட்டத்தட்ட வந்து 60-90 நாட்களாக வந்து கஷ்டப்பட்டு தண்ணி பாய்த்து அதுக்கு உரம் வச்சு இந்த மாதிரி உருவாக்கப்பட்ட பூசணிக்காய் இப்போ தற்போது விலை இல்லாமல் பறிக்க கூட முடியாமல் விவசாயிகள் வந்து வயக்காட்டிலேயே வந்து போட்டிருக்கிறாங்க. 30 ரூபா 35 ரூபாய்க்கு வந்து விற்றுருந்த பூசணிக்காய் இப்போது தற்போது மார்க்கெட்டில் என்ன விலைன்னு கேட்டிங்கன்னா 2 ரூபாய்க்கு கூட வந்து பூசணிக்காயை கேட்கறதுக்கு வந்து ஆள் இல்லைங்கிறதுனால இதை பறித்து இங்கேருந்து ஒரு பூசணிக்காயை பறிக்கணும், லோடு வண்டியில் ஏற்றி அதுக்கப்புறம் அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணும், மார்க்கெட்டில் விற்பனை செய்கிறதுக்கு அவங்களுக்கு கமிஷன் கொடுக்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லோடு பூசணிக்காய் கொண்டு போனால் கிட்டத்தட்ட விவசாயிகளுக்கு 10 ரூபாய் முதல் வந்து நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால தான் நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல 2 ஏக்கருக்கு வந்து விவசாயி வந்து பூசணிக்காய் பயிரிட்டிருக்கிறாரு. இது விலை இல்லைங்கிறதுனால இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-30 நாளாக, அது 30 நாளைக்கு முன்னூறு பறிக்கக்கூடிய பூசணிக்காய் பறிக்காமல் வயல்லே கிடக்குது. அதாவது இதை பறித்து கொண்டு போனோம்னா நம்மளுக்கு இதற்கு மேலே பயங்கரமான நஷ்டம் வரும். இதோட இந்த விவசாயம் செய்ததோடைய நஷ்டத்தோடைய போட்டோம். இனி இதை பறித்து இதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் அங்கே கொண்டு போய் மறுபடியும் நான் நஷ்டத்தை சந்திக்கும் போது தற்கொலை செய்கிறத தவிர வேறு வழி இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையினால இந்த விவசாயி இந்த 2 ஏக்கரில் பயிரிட்டப்பட்ட பூசணிக்காய் எப்படி கிடக்குன்னு நீங்கள் பாருங்க. இப்படி இருந்தால் எதற்கு விவசாயிகள் வந்து தற்கொலை செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த விவசாயம் வந்து விவசாயிகளுக்கு தான் இந்த விலை கிடைக்கவில்லை. ஆனால் இதே இது வந்து ஒரு சில்லறை கடைக்கு நீங்கள் போய் இந்த பூசணிக்காய் நீங்கள் கேட்டீங்கன்னா ஒரு கிலோ பூசணிக்காய் கிட்டத்தட்ட 40 ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்யப்படுகிறது. அப்படி என்றால் விவசாயிகள் வந்து ஏன் பாதிக்கப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த பொருட்களை என்றைக்கு விவசாயிகளை விலை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு சூழல் வருகிறதோ அன்றுதான் இந்த விவசாயிகள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக மாறும். அதே போல வந்து விவசாயியும் தன்னுடைய விவசாயத்தை நேசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உருவாகும். அது வரைக்கும் இந்த விவசாயிகள் வந்து இந்த விவசாயத்தை நம்பி நம்பி கடைசி வரைக்கும் குடும்பமும் தானும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிலவும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ராதாபுரத்திலிருந்து செய்திகளுக்காக காமராஜ்.